ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு ஹேர் டை இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது வந்து நம்ம முடியில் அப்ளை பண்ணால் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க. சூப்பராக 100% உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்குங்க. அவ்வளோ அருமையான ஹேர் டை தான். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல மை மாதிரி இருக்குது. டையை கையில் ஒட்டல, அதனுடைய கலர் தான் இந்த அளவுக்கு நம்ம கையில் வந்து பிடிச்சிருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இது எந்த அளவுக்கு நம்ம முடியில் ஒட்டி நல்ல ஒரு கலரை கொடுக்குது அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்த்துட்டு வந்துடலாம்.
பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்திருக்கிறது இந்த மாதிரி ஓமவல்லி இலைகள். உங்களுக்கு வந்து சளி தொந்தரவு, சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க வந்து இந்த டையை வந்து யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே வராதுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டை. இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே நம்ம எந்த ப்ராப்ளமும் பண்ணாத அளவுக்கு இந்த டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் நம்ம அடுத்து நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம அந்த துளசி இலைகளை நம்ம அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பூக்கள் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம துளசியெல்லாம் சேர்க்கறதுனால நமக்கு எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. எப்போ வேணாலும் இந்த டையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம துளசி இலை சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த கற்பூரவள்ளி இலைகளை நம்ம இதில் ஃபுல்லாக இந்த மாதிரி கிளி கிளி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் வந்து துளசியை வந்து வாஷ் பண்ணிட்டேன். இப்போ கற்பூரவள்ளி இலையை வாஷ் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளையும் ஆட் பண்ணிக்கலாம். அது என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இது கூட சேர்க்க போகிறது வந்து பீட்ரூட்டுங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பீட்ரூட் இருந்தால் உங்களுக்கு தாராளமாக போதும். ரொம்ப பெருசாலாம் நமக்கு தேவைப்படாது. தோல்கள்லாம் நம்ம எடுக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. அப்படியே நம்ம ஃபுல்லாகவே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போட்டுக்கலாம். கட் பண்ணி கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து அரைப்படாது, அதுக்காக தான் சொல்கிறேன். கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் பெரிய ஜாராக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அரைச்சி எடுத்தால் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் இப்படி கட் பண்ணுறதுக்கு பதிலாக துருவி கூட தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளவுதாங்க. நம்ம துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, பீட்ரூட் இவ்வளோ தான் சேர்த்துருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட் நம்ம தண்ணி ஊற்றாமல் இதை வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் ஒரு சொட்டு கூட தண்ணி ஆட் பண்ணவே இல்லைங்க. தண்ணி ஆட் பண்ணாமல் அரைச்சிருக்கோம். இப்போ அடுத்து நம்ம இதில் இன்னொரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி அரைச்செடுக்க போகிறோம். இதில் ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா டீ தூள் தாங்க ஆட் பண்ண போகிறேன். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா நமக்கு கலர் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். டீ தூள் நல்லா அரைபடணும். அப்போ தான் நமக்கு அதனுடைய சாயம் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு இதனுடைய கலர் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு டார்க்காக நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. செம்மையான ஒரு கலர் வந்திருக்கு பாருங்கள். நம்ம டீ தூள் ஆட் பண்ணோம் இல்லையா, அதனால் நல்லா வந்து கலர் வந்து சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மாதிரி ஒரு அகலமான பவுல் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நம்ம கழுவி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கலர் பார்த்தா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு கலர் வந்து நமக்கு வந்திருக்கு. இது அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப திப்பி திப்பி அதை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா பீட்ரூட் நமக்கு சரியாகவும் அரைப்படாது, நமக்கு ஓரளவுக்கு அரைஞ்சிருச்சு நல்லா. நம்ம இதில் வந்து டீ தூள் ஆட் பண்ணும்போது நல்லா வந்து ஒரு கலர் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரே ஒரு பொருளை மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். அதை எப்படி ஆட் பண்ணி இந்த டையை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத மட்டும் பாருங்கள். சூப்பராக நமக்கு ரிசல்ட் வந்து 100க்கு 100% உங்களுக்கு கிடைக்குங்க. உங்கள் முடியை வந்து நல்லா வந்து கலரை மாற்றி கொடுக்கும். நல்லா நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இந்த சக்கைகளை நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த ஜூஸோட கலரை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையான ஒரு கலராக இருக்குது பாருங்கள். வெறும் பீட்ரூட்டை மட்டும் அரைச்சாலும் நமக்கு இந்த மாதிரி கலர் கிடைக்கவே கிடைக்காது. இது கூட வந்து ஓமவல்லியில் அந்த பச்சை கலர் நமக்கு சேரும் பொழுதும் டீ தூள் வந்து இதில் ஆட் பண்ணுறதுனாலையும் இந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு டார்க் கலர் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். அதுமாதிரி சூப்பராக நம்ம முடியிலையும் பிடிக்குங்க. இப்போ நம்ம இது கூட வந்து ஒரு பொருளை மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. அதை எப்படி நம்ம ஆட் பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொடியை சேர்க்க போகிறோம். அதுதான் அந்த டைக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இரும்பு கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் சேர்க்க போகிறது நம்ம நெல்லிக்காய் பொடி தாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பொடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா பிளாக்காக நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம்.
வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டியதில்லை, நெல்லிக்காய் பொடி மட்டும் நமக்கு போதும். இந்த டையை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஓவர் நைட்டு அல்லது ஒரு 5 மணி நேரத்துலேருந்து ஒரு 8 மணி நேரத்துக்குள்ளே வச்சு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் முடியோட கருமையை அருமையாக கரு கருன்னு மாற்றி கொடுக்கும் சூப்பராக. ஃபர்ஸ்டே உங்கள் முடி நல்ல கருமையாக மாறிடும். பாருங்கள், இப்போ நல்லா வந்து பிளாக்காக மாறி வருது. இப்போ ஃப்ளேமை வந்து நம்ம குறைச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா டக்குன்னு ஆஃப் பண்ணி கூட விட்டுருங்க. ரொம்ப புகை வந்தால் நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஹீட்லேயே இது வந்து கொஞ்சம் கருகி வந்துடும், நல்லா கருப்பாக வந்துடும். பாருங்கள், பொடி நல்லா கருப்பாக பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த பொடி வந்து கொஞ்சம் ஹீட் வந்து ஆறட்டும். இப்போ நாம் எடுத்து வச்சுருக்க இந்த சூப்பரான ஒரு ஜூஸை வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து இதை ஊற்றிக்கோங்க. டக்குன்னு ஊற்றுனீங்கன்னா அப்படியே எல்லாம் பறந்துடும். பாருங்க, இப்போ நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சோம்னா நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கலர் நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது, அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இது வந்து மாதத்துக்கு ஒரு முறை மட்டுமே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணால் போதுங்க. கலர் அப்படியே நீடிக்கும் உங்களுக்கு. நல்லா வந்து உங்கள் வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். நல்லா ஒரு 2 மினிட்ஸ் கிட்ட இது வந்து கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா பாருங்கள் கொதிச்சு வருது. கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கலர் செம்ம கலராக இருக்குது பாருங்கள். சூப்பராக நல்லா மாறி வருது. இன்னும் கூட நமக்கு டார்க்காக கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். மொதல் இருந்த கலருக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. நல்லா இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு கருமை நிறத்தில் நமக்கு வந்துடும். கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக மாறி வருது பாருங்கள்.
நெல்லிக்காய் பொடி உங்களுடைய ஹேருக்கு தகுந்தது மாதிரி கூட்ட குறைக்க வச்சுக்கோங்க. உங்களுடைய முடியோட லென்த்துக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் அதிகமாக கூட நீங்கள் ஆட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நல்லா திக்காக மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இந்த கன்சிஸ்டன்சி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டுடலாம். இப்போ நம்ம டை எடுத்து கீழே வச்சாச்சு பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இதை எடுத்து கையில் பார்க்கலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா மை மாதிரி பிடிக்குது. உங்களுக்கு அந்த பீட்ரூட்டோட கலரே இல்லை பாருங்கள். செம்மையாக நல்லா டார்க்காக பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், மை மாதிரி இருக்குது பாருங்கள். எப்படி ஒட்டுது பாருங்கள். டையே நமக்கு அந்த கலர் நமக்கு எப்படி பிடிக்குது பாருங்கள். பாருங்கள், எதுவுமே இல்லை, நல்லா உதறியாச்சு. கையில் எப்படி வந்து அந்த கலர் வந்து நல்லா கரு கரு கருன்னு பிடிச்சிருக்கு பாருங்கள். நமக்கு பீட்ரூட் கலரே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டைங்க இது. நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்கள் முடியில் நல்லா கரு கரு கருன்னு மாறிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணால் போதும். எப்படி இருக்குது பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இதை வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி எனக்கு செம்ம ரிசல்ட் கிடச்சிது. அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இதை அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஹேரில் வச்சுக்கிறது அப்படின்றதையும் பார்க்கலாம். நல்லா ஒரு 2 மணி நேரம் தலையிலேயே விட்டுருங்க. அப்போ தான் வெள்ளை முடியெல்லாம் நல்லா வந்து சேஞ்ச் ஆகும். நல்லா ஒரு கவர் போட்டு கவர் பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல கலர் வந்து மாறி கிடைக்கும். நீங்கள் அப்படியே ட்ரையாக விட்டிங்கன்னா காஞ்சி வர வரன்னு கொட்டிடும். நல்லா உங்கள் முடியில் பிடிக்கணும்னா நல்லா வந்து மூடி வச்சுருங்க. அதாவது ஒரு கவர் போட்டு நல்லா ஹேரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் செம்மையாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இந்த டையை நீங்கள் பெர்மனெண்ட்டாக உங்கள் முடியை வந்து கலராக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஹேரை வந்து நல்லா பிளாக்காக அவசரத்துக்கு டை அப்ளை பண்ணுற மாதிரி இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அது எப்படி அப்படின்னா, இந்த டையை நல்லா வந்து இந்த இரும்பு கடாயிலே அப்படியே விட்டுருங்க. நல்லா ஒரு 2-3 நாளில் ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி ஒரு டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்போ தேவையோ அப்பப்போக்கு இன்ஸ்டன்ட் ஹேர் டையாகவும் உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உங்களுடைய ஒயிட் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் அப்படியே ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நல்லா கோம்பு போட்டு தலையை வாரிக்கலாம். இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள்.